கல்லடி Bridge Market விசமிகளால் தீக்கிரை. கல்லடி பழையபாளையத்தில் பெண் தலைமை தாங்கும் குடும்ப பெண்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பிரிட்ஜ் மார்க்கெட் நேற்று 28ஆம் தேதி இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் நஞ்சற்ற உணவு வகைகளை விற்பனை செய்யும் ஒரு சந்தை. இச்சந்தையில் சுமார் 12 வருடங்களாக 30 பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் தமது வாழ்வாதாரத்திற்காக நாளந்தாம் மரக்கறி, அரிசி, அரிசிமா, தேன், நெய், கருவாடு போன்ற மேலும் பல உள்ளூர் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்து தமது வாழ்வாதாரத்தை ஈட்டி வந்த நிலையிலே இச்செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாளந்தாம் காலை 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை வியாபார நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபடுவதுடன் அதனைத் தொடர்ந்து பிற்பகல் வேளையில் குறித்த பகுதிகளில் மரக்கறி, பழவகை போன்ற பொருட்களை வெளியிட்டு வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். நேற்று நள்ளிரவு குறித்த நாசகார செயலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மனம் நலம் பாதிக்கப்பட்டவராக சொல்லப்படும் நபரை மட்டக்களப்பு தலைமை போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக குறித்த சந்தைக்கு அருகாமையில் இருந்த போலீஸ் காவலர் அணியில் இருந்த போலீசாரின் கடமை நிறுத்தப்பட்டதன் பின்னர் குறித்த பகுதிகளில் குற்ற செயலும் போதைப் பொருள் பாவனையாளர்களின் நடமாட்டமும் அதிகரித்திருந்ததாக அப்பகுதியில் வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாக்கரை தொடக்கம் வெள்ளவெளி வரையான பகுதிகளில் இருந்து தமது வாழ்வாதாரத்தினை ஈட்டுவதற்காக நாளந்தாம் போக்குவரத்திற்காக அதிக செலவினை மேற்கொண்டு மட்டக்களப்பு நகரில் உள்ள மக்களுக்கு நஞ்சற்ற உணவுப் பொருட்களை சேவை மனப்பான்மையுடன் குறைந்த விலையில் விற்பனை செய்து வரும் இவர்கள் தமக்கான நீதியை பெற்று தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். குறித்த வியாபாரிகளின் நன்மையை கருதி பல லட்சம் பெறுமதியான உதவிகளை மட்டக்களப்பு வர்த்தக சங்க தலைவரும் பிரபல வர்த்தகருமான தேசபந்து மா செல்வராசா அவர்கள் மேற்கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
எந்த கோபத்தில் வர செஞ்சிருக்க?